வரலாறு எல்லாவற்றையும் பதிவு செய்வதில்லை. அதேபோல எல்லா நபர்களையும் பதிவு செய்வதும் இல்லை. வரலாற்றை உருவாக்குபவர்களை தான் வரலாறு பதிவு செய்கிறது. அந்த வகையில் இலங்கை முஸ்லிம் அரசியலை எடுத்துக்கொண்டால் பிரித்தானிய ஆட்சியாளர்களால் அரசியல் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்த காலம் முதல் இலங்கை முஸ்லிம்கள் பல வரலாற்று மனிதர்களை கண்டு வந்திருக்கின்றனர். வரலாறு நெடுகிலும் அத்தலைவர்கள் தம் தனித்துவத்தை விட்டுக் கொடுக்காமல் பேணி வந்திருப்பதை காணலாம். சட்டசபையில் முஸ்லிம்களுக்கென்று தனியான பிரதிநிதிகள் தேவையில்லை என சிலர் முழங்கிய காலத்தில் தனித்துவமான முஸ்லிம்களுக்கு தனியான பிரதிநிதித்துவம் தேவை என அறிஞர் சித்திலெப்பை முஸ்லிம் நேஷன் பத்திரிகை மூலம் போராடிய அன்று முதல் தமிழ் அரசியலோடு கலந்து கரைந்து போகவிருந்த பேராபத்து தலைப்பாகையோட போனது. வரலாறு அவ்வப்போது இப்படியான சம்பவங்களையும் தலைவர்களையும் தந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்களும் அவர்கள் மூலம் பயனடைந்து கொண்டே வந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் வைத்து பார்க்கப்பட வேண்டியவரே முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் மர்ஹூம் M. H. M. Ashraf அவர்கள். சர் ராசிக் ஃபரீத், டி பி ஜாயா, பதியுதீன் மஹமூத் போன்ற தலைவர்கள் போல தமது காலத்தில் மக்களுக்கு ஆற்றக்கூடிய பணிகளை உணர்ந்து ஆற்றியவர் M. H. M. Ashraf அவர்கள். இன்றைய பதிவில் நாம் வரலாற்று நாயகன் மர்ஹூம் M. H. M. Ashraf அவர்களுடைய அரசியல் பயணமும் மக்களுக்கு அவர் செய்த சேவைகளையும் பற்றி தான் பார்க்க போறோம். நான் தான் Aman. Welcome to Aman zero zero one. குறிப்பாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அபிவிருத்தியும் ஒரு முக்கியமான உரிமையாகும் என்பதை தெளிவாக விளங்கியிருந்த மர்ஹூம் அஷ்ரஃப் அவர்கள் முஸ்லிம்கள் அரசியலில் பகடைக்காயாகவோ அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொடுத்துவிட்டு அடுத்த தேர்தல் வரைக்கும் வீரவசனங்களை கேட்டு புல்லரிப்பவர்களாகவோ மாற்றப்பட்டுவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார். இலங்கை முஸ்லிம் அரசியல் வரலாற்றில் முஸ்லிம்கள் மத்தியில் அரசியல் விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ணியதில் மர்ஹூம் அஷ்ரஃப் அவர்களுக்கு பெரும் பங்குண்டு. மர்ஹூம் அஹ்மத் லப்பே அவர்களால் உருவாக்கப்பட்ட முஸ்லிம் காங்கிரஸை மக்கள் மத்தியில் எடுத்துச் சென்று ஒரு பெரும் மக்கள் சக்தியாக மாற்றி காட்டினார். மக்கள் மீதான அன்பு, தூர நோக்கு, விசுவாசம், மக்கள் நலன் சார்ந்த திட்டமிடல், மக்களது வாழ்வியல் பற்றிய தெளிவான அறிவு, மக்களோடு மக்களாக வாழ்ந்ததனால் மக்களது தேவை, பிரச்சினை பற்றிய தெளிவான அறிவு, அனுபவம் என்பன அவருக்கு போதிய அளவு இருந்தது. அதனால் தான் பிளவுபடாத கட்சியின் ஏக தலைவராக வெற்றிகரமாக மக்களது நன்னம்பிக்கை முனையாக அவரால் திகழ முடிந்தது. சொல்வதை உறுதியாக சொல்லும் பாங்கு, பிசிறில்லாத உச்சரிப்பு, வசீகர காந்த குரல், தோற்றம், ஆழ்ந்த அரசியல் புலமை, சட்ட அறிவு என்பவற்றுக்கு அப்பால் நம்பிய மக்களுக்கு துரோகம் இழைத்து விற்று பிழைத்து விடக்கூடாது என்பதில் இருந்த கவனமும் தான் அவரை தனித்துவமான தலைவராக காட்டியது. வெற்று கோஷங்கள், உணர்ச்சி வசப்படுத்தல் போன்ற உத்திகளில் மொத்த நம்பிக்கையும் வைக்காது அர்த்தமுள்ள விடயங்களை பற்றி பேசினார். இலங்கை இந்திய ஒப்பந்தம், பதிமூணாவது சீர்திருத்தம் போன்றவற்றை தேர்தல் பிரச்சாரத்தினோடு தெளிவாக மக்களுக்கு விளக்கியதை இப்போது நினைத்து பார்க்க முடிகிறது.